கிரி வைதேகி கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பெரிய மருமகளையும் சின்ன மருமகளையும் கூப்பிட்டு வச்சு அத்தையும் மாமாவும் இப்படி பேசுனாங்க. இங்கே பாருமா சின்ன மருமகளே, புகுந்த வீட்டோட கௌரவமும் மரியாதையும் வீட்டுக்கு வர மருமகளை பொறுத்து தான் இருக்கும்.
இந்த வீட்டு கௌரவத்தை எப்பவுமே எங்கேயுமே யார்கிட்டயும் விட்டு கொடுக்க கூடாது. நீங்க தான் அதை பார்த்துக்கணும்.
ம், சரிங்க அத்தை. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு மருமகள்ங்க இல்லை, ஏன் மகள்ங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கூட இதை உங்கள் மாமியார் வீடாக நினைக்காதீங்க, உங்கள் அம்மா வீடாக நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் அன்பாக பாசமாக இருப்பீங்களோ அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் எல்லார்கிட்டையும் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கணும். ம், சரிங்க மாமா.
இங்கே பாருமா தங்கச்சி, கூட்டு குடும்பம்னா அத்தைக்கும் மாமாக்கும் ரொம்ப பிடிக்கும். நீயும் நானும் அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துக்கணும்.
ம், சரிங்கக்கா.
நீ இந்த வீட்டோட மூத்த மருமக மாதிரி கரெக்டாக பேசணுமா
அப்படின்னு அன்னபூர்ணி அம்மா மீனாட்சியை புகழ்ந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் வீட்டு மொட்டை மாடியில் சாயந்தரமா கிரியும் வைதேகியும் பேசிட்டு இருந்தாங்க.
என்ன நீங்க போய் காஃபி கொண்டு வந்திருக்கீங்க? வைதேகி கொண்டு வந்திருப்பால, உங்களுக்கு எதுக்கு அண்ணி சிரமம்?
இதுல என்னப்பா சிரமம் எனக்கு சொல்லுங்க. நான் எங்கன்னா வெளியாளுக்கோசரமா கஷ்டப்படுறேன்? இருந்தாலும் என் தங்கச்சிக்கு இந்த வீடு, சமையல் கட்டு எல்லாம் கொஞ்சம் புதுசுல. இங்கே பாருமா தங்கச்சி, உனக்கு என்ன வேணுனாலும் என்ன கேளு. என்கிட்ட கேட்க தயங்கி நிற்காத. என்ன என்ன நீ கூட பிறந்த அக்காவா நினச்சிக்க.
ம், சரிங்கக்கா.
நீ ரொம்ப படிச்சிருக்க, உன்னால வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய முடியாது. அதனால உன்னால என்ன முடியுதோ அதை மட்டும் பார்த்துக்க, மிச்சம் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன்.
ம், சரிங்கக்கா.
அதுக்கப்புறம் மீனாட்சி அங்கேருந்து கிளம்பிட்டா.
வைதேகி, இப்பயாச்சும் உனக்கு புரிஞ்சுதா எங்க அண்ணி எவ்வளவு நல்லவங்கன்னு?
இதுக்குள்ளேயே எப்படி புரியும்? இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
இப்படி பல நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீனாட்சி டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்க தம்பியை பற்றியும் அவங்க தம்பி பொண்டாட்டியை பற்றியும் அவங்க அம்மா அப்பா பற்றியும் எதையாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா. ஆனால் இது எல்லாத்தையும் தெரிஞ்ச ஹரி அதை பற்றி எதையுமே யோசிக்காம கம்முன்னு தட்டி கழிச்சிட்டு போயிட்டு இருந்தான். ஏங்க, நான் பாட்டுட்டு எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்னடானா நான் எதையுமே சொல்லாத மாதிரி உங்கள் காதில் எதுவுமே விழாத மாதிரி அமைதியாக இருக்கீங்க. எனக்கு எதனா பதில் சொல்லுங்க. என்ன தாண்டி சொல்ல வர?
நீ சொல்கிறதெல்லாம் என் காதில் விழுது. இப்போ நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணுமா? ஆ, நீங்கள் போய் ஒன்றும் பண்ண வேணாம், படுத்து தூங்குங்க. தினமும் அதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க, போங்க அதையே பண்ணுங்க. எப்பா எப்பயாச்சும் விட்டியே, நான் போய் தூங்குறேம்மா. ம் ம் அதை தவிர வேற என்ன பண்ணிட போறீங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் ஹரிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா மீனா.